Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் உடனே காவேரி கிட்ட, என்ன காவேரி இவங்க இப்படி பேசுறாங்க, அதுக்கு நீ ஏதாவது ரிப்ளை கொடுக்க மாட்டியான்னு சொல்றாங்க. உடனே காவேரி, நீங்க நடிக்கிறதெல்லாம் பயங்கர ஓவரா இருக்கு, நானே தாத்தா கிட்ட ஒவ்வொரு முறையும் நடந்துக்கிற விதத்தை பார்த்து எந்த அளவுக்கு கில்ட்டியா இருக்கேன்றது உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கில்ட்டி ஃபீலிங்ல இருக்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா சந்தோஷம்னு சொல்லிட்டு பயங்கரமா காவேரி கோவப்படுறாங்க. உடனே விஜய் வந்து, இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ஒரு லவ் மாதிரி தான் இருக்கு காவேரி, நீ கோவப்படுறது உன் கோவத்தை சமாதானப்படுத்துறது இது எல்லாமே எனக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபீலிங்காக இருக்குன்னா நான் மறுபடியும் வந்து லவ் பண்ணி உன்னை வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கு. யாருக்கு கிடைக்கும் பொண்டாட்டியை வந்து புருஷன் லவ் பண்ற மாதிரி ஒரு கொடுப்பனை, அது எனக்கு கிடைச்சிருக்கு, அது எனக்கு பெரிய ப்ளஸ் தான் சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ள இருக்காங்க. உடனே நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட, தாத்தா இது மட்டும் இருக்கா இல்லை அங்க பிரதர்ஷனம் மாதிரி பொண்டாட்டியை வந்து கையால தூக்கிட்டு இந்த கோவிலை சுத்துவாங்களே இப்படி கூட இருக்குதானேன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாங்க. உடனே தாத்தா, ஓ நம்ம பேர் இப்படி ஆசைப்படுறானா அதையும் செஞ்சிடுவோம்னு சொல்லிட்டு, ஆமாப்பா நீ காவேரியை சுத்தணும், காவேரியை தூக்கிட்டே வந்து கோவிலை வந்து சுத்திட்டு வரணும், எத்தனை ரவுண்டு தாத்தா மூணு அஞ்சானதும். உடனே காவேரி, இது நீங்களும் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கே, இதுல எல்லாம் கோவில இந்த மாதிரி பரிகாரமே கிடையாது, ஏன் இல்லை இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ஆர்கியூ பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.